என்னங்க இவன் என்னடா என்ன பண்ணுறாக்கா அப்படின்னு நினைக்கிறீங்களா? மணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. என்ன அப்படின்னா என்னால் டீ சாப்பிடாம இருக்கவே முடியாது. ஒரு மணி ஆனாலும் சரி, ரெண்டு மணி ஆனாலும் சரி, அந்த டைமுக்கு குடிக்கலைனாலும் கூட அந்த ஒரு நாளில் வந்து அந்த டயத்துக்கு நான் வந்து குடிக்கணும். இல்லைன்னா மென்டலி டிஸ்டர்ப் ஆயிடும். ஆனால் எல்லோரும் சொல்கிறாங்க அவாய்ட் பண்ணுங்க, ஆனால் என்னால் முடியலைங்க. எப்படி சொல்கிறது, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்களுக்கு ட்ரிங்க்ஸை விட்டால் முடியுமா, நிறுத்துவாங்களா? அது மாதிரி தான் அந்த டீ சாப்பிட்டவங்களுக்கு முடியவே முடியாது. காலையில் ஒரு டைம், அப்புறம் பதினோரு மணிக்கு, அப்புறம் ஈவினிங் ஒரு அஞ்சு மணி போல், அப்புறம் நைட்டு தூங்கும் போது டீ சாப்பிட்டா தான் தூக்கம் வருது. என்ன பண்ணுறது, கடவுள் அப்படி நமக்கு ஒரு இதை கொடுத்துட்டாரு. அப்புறம் ஒரு விஷயங்க என்ன அப்படின்னா, நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லணும், ஷேர் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, யூடியூப்பில் வந்து நம்ம வந்து முகமே தெரியாமல் அறிமுகம் இல்லாத நபர்களோட பேசி பழகி இன்னைக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேர்ந்துருக்கோம். எப்படி சொல்கிறது, யாரோ எங்கேயோ இருக்காங்க, அயல் நாட்டில் இருக்காங்க, இல்லை பக்கத்து மாநிலமாக இருக்காங்க, இல்லை பக்கத்து மாவட்டமாக இருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருந்துட்டு ஆனால் வந்து யூடியூப் மூலமாக வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு குடும்பமாக ஒன்றா சேரும்போது உண்மையிலே இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, சந்தோஷமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து தெரியாத அறிமுகமாகாத ஒரு நபர்களாக இருந்து இன்னைக்கு வந்து அண்ணனா, அக்காவா, தம்பியா, தங்கச்சியா எல்லாரு கூடயும் பழகிட்டோம் இல்லையா? ஒரு நாள் வந்து நம்ம வீடியோ போடலை அப்படின்னா கூட உடனே அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு ஏன் நீ வீடியோ போடலை, ரெண்டு நாளாக ஏன் வீடியோ போடல, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பதற ஆரம்பிச்சிருவாங்க. என்னமோ ஆயிடுச்சோ அப்படின்னு நினைப்பாங்க. இதே வந்து நம்ம வீடியோ யூடியூப்ல இல்லாமல் வீட்டில் சாதாரண மனுஷெல்லாம் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நார்மலாக சமைச்சு சாப்பிட்டு தின்னுட்டு தூங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்மளுடைய சொந்தக்காரலாக இருக்கட்டும், மாமியாராக இருக்கட்டும், நாத்தனாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஆனால் வந்து நம்ம ரெண்டு நாள் அவங்க வீட்டு பக்கம் போகலை அப்படின்னா கூட நம்மளை யாருமே கேட்க மாட்டாங்க. என்னடா வரலையே, என்ன ஆச்சு அப்படின்னு கூட தேட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா எங்கிட்ட தொல்லை ஓஞ்சிச்சு, ரெண்டு நாள் வராமல் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் அப்படி இல்லை, மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் கூட நம்மளை அவ்வளோவா தேட மாட்டாங்க. ரிலேஷன் வந்து கூட நம்மளை தே நினைக்க மாட்டாங்க. பட் நம்மளுடைய யூடியூப் நண்பர்கள் உண்மையிலே ரொம்ப ரொம்ப கடவுள் கொடுத்த ஒரு வரம் தாங்க. ஒரு நாள் வீடு வீடியோ போடலைனாலும் உடம்பு சரியில்லைனாலும் எத்தனை பேர் வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ண முடியலைன்னா கூட நம்மளோட ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணி கேட்பாங்க, லைவ் வீடியோவில் வந்து கேட்பாங்க, எப்படி இருக்கீங்க, உடம்பு பரவாயில்லையா, ஏன் ரெண்டு நாளாக வீடியோ போடலை அப்படின்லாம் கேட்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட சொந்தங்கள் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து உண்மையிலேயே நம்ம எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் கவலைப்பட்டாலும் அது எல்லாமே மறந்துடுங்க. ஒரு மனுஷனுக்கு அத்தியாவசிய தேவை என்னங்க? அதாவது உணவு, உடை, இருப்பிடம், இது மூணுமே இருந்துச்சு அப்படின்னா உண்மையில அவன் தான் வந்து என்னது பணக்காரன், ஏழைலாம் கிடையாது, பணக்காரன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மனுஷனுடைய மூணு அத்தியாவசிய தேவை இருக்கணும். அது மாதிரி இப்போ எனக்கெல்லாம் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, உண்ண உணவு, இரு ஒரு என்னது உடுத்த உடை இருக்குது, ஆனால் இருக்க இடம் இல்லைங்க. ஆனால் இருக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லை. ஏன் அப்படின்னா வாடகை வீட்டில் தான். எனக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆச்சு. எட்டு வருஷமும் வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை, அஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு வீடு மாறிக்கிட்டே தான் இருக்கேன். வாடகை கொடுக்க முடியல, கஷ்டமாக இருக்குது, வீடு வந்து நமக்கு வசதி இல்லாமல் இருக்குது. அப்போ உண்மையிலேயே எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு நிமிஷமும் வந்து நாடோடி வாழ்க்கை மாதிரி. அவங்களுக்கு வந்து தப்பாக சொல்லலை, ஒவ்வொரு நிமிஷமும் வந்து புழுவாக துடிச்சு இங்கே எத்தனை மாதம் இருக்க போகிறோமோ, அடுத்து அங்கே எத்தனை மாதம் இருக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் இப்போல்லாம் குழந்தைங்களே வந்து என்னோடய குழந்தைங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அம்மா எல்லாரும் பொங்கல் தீபாவளிக்கெலாம் அவங்கவுங்க ஊருக்கு போகிறாங்க, நமக்கு வீடு இல்லையா? ஏன்னா அவங்க பெரிய பிள்ளை ஆகிட்டாங்க. நாங்களாம் வந்து சிவகங்கையில் குடியிருக்கும் போது பக்கத்துலலாம் பக்கத்து தெருவுலலாம் நிறைய லைன் வீட்டில் தான் இருந்தோம். ஒரு அஞ்சு வீடு இருக்கும். அங்கெல்லாம் இருக்கும்போது எல்லா பசங்களும் வந்து தீபாவளி அப்புறம் பொங்கலுக்குலாம் ஊருக்கு போவாங்க. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே ஊருக்கு பேக்கிங்லாம் பண்ணி வச்சுருவாங்க. பெட்ஷீட் எல்லாத்தையும் அலசி வச்சுட்டு எல்லா வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் வீக் வந்து அப்போல்லாம் லீவ் விடுவாங்க இல்லையா, அப்போ கிளம்புவாங்க. ரொம்ப சந்தோஷமாக போவாங்க. அப்போ என்னோடய பசங்க வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ வந்து கேட்பாங்க, அம்மா நமக்கு வீடு இல்லையா அப்படின்னு. எனக்கு ரொம்ப அழுகையாக வரும், கண்ட்ரோலே பண்ண முடியாது. உடனே என்னோடய ஹஸ்பண்டை என்னோடய பையன் சொல்லுவேன், அப்பாட்ட போய் கேளு அப்படிம்பேன். அவங்க ஒன்றுமே சே சே சும்மா அப்படிம்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்கள பற்றி தரக்குறவாக சொல்கிறாங்களோ நம்ம பிள்ளை அப்படின்ற ஒரு விஷயத்தில் சும்மா இரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பிஞ்சு மனசில் எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா? நம்மளை விட மோசமானவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இருந்தாலும் இருந்தும் இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் நானாக இருக்கேன். இது வந்து எதுக்காக நான் ரொம்ப நாள் வந்து இந்த வீடியோ வந்து போடலை, எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து எல்லாருக்குமே தெரியணும். அதாவது நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து எதுவுமே இல்லை அப்படின்னா பரவாயில்ல. நம்ம நமக்கு வந்து கல்யாணம் பண்ணும்போது பொண்ணு பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க, இந்த இவ்வளோ இருக்குது இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ அது மாதிரி தான் என்னையும் வந்து கேட்கும் போது பழைய வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது, இனிமே தான் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இனிமேல் தான் வீடு கட்டணும், உங்களுக்கு வீடு இருக்குது எல்லாமே சொல்லி கல்யாணம் பண்ணாங்க. கடைசியாக வந்து இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணாலும் கடைசியாக ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, வீடு வாசல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் போய் கேட்கும்போது என்ன தெரியுமா சொன்னாங்க, ஆயிரம் பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணுவான், எல்லா பொய்யையும் நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு கல்யாணம் ஆகி நமக்கு ரெண்டு பிள்ளையாச்சு, அதனால எதுவுமே நம்மளால கேட்க முடியாது, இனிமே நம்ம போகவும் முடியாது, ஏன்னா அவங்களோட காரியம் முடிஞ்சு போச்சு. தயவு செஞ்சு இந்த வீடியோ எதுக்காக ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு பெண்களோட லைஃப்பை கெடுக்காதீங்க, சரியா? ஏன்னா எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் வந்து எப்படி சொல்கிறது, இவ் இவ்வளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், வாடகை கொடுக்க முடியல, பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது வாங்கி கொடுக்க முடியல. அப்போ இந்த வாடகை காசு மிச்சமானா கூட உண்மையிலே ஏதோ ஒரு சேஃப்டி கிடைக்கும். அப்போ தெண்டமாக தானே போகுது. ஒரு வருஷத்துக்கே எவ்வளோ வாடகை போகுது. சிவகங்கையிலேருந்து மாதம் ஐயாயிரரூபா வாடகை, இங்கேருந்து ரெண்டாயிரரூபா வாடகை. அப்போ வாடகை கொடுத்து நிம்மதியாக இருக்க முடியல. ஒரு அஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வீடு மாறிக்கிட்டே இருக்கும். அதுவும் நிம்மதி இல்லை. ஹவுஸ் ஓனர் வரும்போது பயமாக இருக்குது. அப்படியே என்ன தெரிந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கும்போது ஒரு இதாக ஃப்ரீடமாக இருப்போம். இதே வாடகை வீட்டில் இருக்கும்போது ஹவுஸ் ஓனர் வரும்போது நமக்கு திக்கு திக்குன்னு ஒரு மாதிரி பயமாக இருக்கும். என்னோடய குழந்தைங்கள்லாம் விளாண்டா கூட வீட்டுக்குள்ளே ஹவுஸ் ஓனர் வந்துட்டாங்கன்னா ஒரு வாரத்துக்கு ரூம்குள்ளேயே போட்டு அதுக்குள்ளேயே தான் விளையாட விடுவேன். ஏன்னா குப்பையை போட்டுருவாங்க, ஏதாவது ஒன்று கொட்டி உடச்சிருவாங்க, திட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பயம் இருக்கும். இதெல்லாம் எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, தயவு செஞ்சு உங்களுக்கு விருப்பம் இருந்தது, எல்லாமே உண்மையாக சொல்கிறாங்க, எல்லாம் விசாரிச்சிங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் மேரேஜ் பண்ணுங்கள். அது இல்லாமல் சும்மா அப்படி பொய் சொல்லலாம் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு உண்மையிலே இன்னைக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க, நாளைக்கு உங்களுக்கும் பேரன் பேத்தி பிள்ளைக்குட்டி இருக்குது. ஒரு பொண்ணோட லைஃப்பை கெடுக்காதீங்க பொய் சொல்லி, சரியா? ஏன்னா நாளைக்கு உங்கள் வீட்லேயும் பேரன் பேத்தி இருக்காங்க. இதே மாதிரி அவங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது உங்களுக்கு அப்போ தெரியும் எங்களுடைய நிலைமையும் ஃபீலிங்ஸும். எனக்கு இப்போ ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கிறது என்ன அப்படின்னா, எனக்கு வீடு இல்லை வீடு இல்லை, அதுதான் இருக்கிறதுக்கு இடம் இல்லையே, இப்படி நம்ம பாத்திரம் மண்டத்தை தூக்கிட்டு தெரியுமே அப்படின்ற ஒரு கவலை தான் இன்ன வரைக்கும் என் மனசில் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம வீடு பார்த்து மாறுறதை விட இந்த பாத்திரம் மண்டத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் அதை திருப்பி ஒரு புது குடித்தனமா ஆரம்பிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னோட பீரோலாம் பாருங்களேன், வீடு வீடாக தூக்கி தூக்கி ரெண்டாக அப்படியே உடஞ்சி போச்சு. ஃப்ரிட்ஜெலாம் வந்து சுத்தமாக அப்படியே புது ஃப்ரிட்ஜு தான் வீடு வீடாக மாறி கிராச் ஆயிடுச்சு, வேஸ்ட்டாக ஆயிடுச்சு. இப்போ வந்து ஹவுஸ் ஓனர் வந்து கரண்ட் பில் அதிகமாகுது அப்படின்னா உங்களோட ஃப்ரிட்ஜு ரொம்ப பழசாக இருக்குது அப்படின்றாங்க. என்னோட ஃப்ரிட்ஜு வந்து புதுசுன்னு எனக்கு தெரியும், ஆனால் அவங்களுக்கு தெரியுமா? இந்த மாதிரி எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்யாதீங்க, சரியா? அப்படியே பெண்களுக்கு வந்து விருப்பம் இருந்தது, வீடு இல்லை, எதுவுமே இல்லை, எனக்கு கணவர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வராங்களா, ஏற்றுக்கங்க. ஆனால் நீங்கள் பொய் சொல்லி திருமணம் பண்ணாதீங்க. இதுதான் என்னோட ரெக்வஸ்ட். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதுபோல் பயனுள்ள தகவலோட மீண்டும் சந்திக்கலாம்.